يا رب العالمين الله الله صل.
ஹை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் சஹரன் இஃப்தார் வீடியோ தாங்க பார்க்க போகிறீங்க. நம்ம சேனல் நம்ம ஃபைவ் கே சப்ஸ்கிரைபர் வந்து ரீச் பண்ணிட்டோம், அல்ஹம்துலில்லாஹ். நம்ம சேனலை வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஃப்ரெண்டுமே சேர்ந்து வந்து ஐயாயிரம் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ண வச்சிருக்கீங்க. எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ரொம்ப தேங்க்ஸ்ங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷமா வீடியோ போடுறேன், எந்த ஒரு எஃபெக்ட்டுமே இல்லை அப்படிங்கும் போது ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் விடாமுயற்சியாக போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருந்தேன். இப்போ ஐநூறு வந்தப்பே நாங்கள் அவ்வளோ ஹாப்பியாக இருந்தோம். ஐயாயிரம் அப்படிங்கும்போது இன்னும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். இன்னும் அதுக்கு மேலே வரும் அப்படின்ட்டு அல்லாஹ்வோட துவாவோட பார்த்தீங்கன்னா இந்த சேனலை வந்து நான் ரன் பண்ணிட்டு இருக்கேன். இன்னைக்கு சஹருக்கு நம்ம வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பழைய சால்னா வந்து வெண்டைக்காய் சால்னா இருந்துச்சு. அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா ரசம் சகுர் நேரம் எஞ்சி வச்சேன். மீன் பொரிச்சு சகுர் நேரம் சாப்பாடு வேலையெல்லாம் முடிஞ்சிச்சு. எப்பயும் போல துளுத்துட்டு ஓதிட்டு மறுபடியும் கிச்சனுக்கு பார்த்தீங்கன்னா பதினோரு மணிக்கு வந்துட்டு இதெல்லாம் ஊற வைக்கிறது எல்லாமே ஊற வச்சாச்சு. வழக்கமான வேலை எல்லாமே செஞ்சாச்சுங்க. துணி ஒரு பக்கம் மிஷினில் போட்டு விட்டுட்டேன். பாத்திரம் எல்லாமே கழுவி கேஸ் செல்ஃப் எல்லாமே க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். வீடுமே கூட்டி வரி மாப் போட்டு விட்டாச்சு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பச்சி மாவு அரைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பச்சி மாவுக்கு தேவையான பொருள் எல்லாமே எடுத்து வெயிலில் வந்து காய வச்சிருந்தேன். மறுபடியுமே கிச்சனுக்கு வந்தாச்சு. லெமன் ஜூஸ் போட்டு வச்சுட்டேன். இன்னைக்கு பாப்பா காலேஜ் இருந்து நாலரைக்கு தான் வருவா, டைம் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு ஜூஸுமே போட்டு வச்சுட்டு கடல் பாசிக்கு தேவையான பால் எல்லாமே காய்ச்சினேன். கடல் பாசி ஒரு பக்கம் செஞ்சுட்டு ரோஸ் மில்காக என்னென்ன தேவையோ அதெல்லாமே ரெடி பண்ணி வச்சிருந்தேன். பால் எல்லாமே கொண்டு வந்து ஹாலில் ஆற வச்சாச்சு. கடல் பாசியுமே செஞ்சு ஒரு பக்கம் ஆற வச்சுட்டேன். வெண்டைக்காய் சால்னா இன்னும் கொஞ்சம் இருக்குது, நேற்று வச்ச ரசமும் இருக்குது. நைட்டு பார்த்துக்கலாம் என்ன செய்யறது சால்னா சகு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு விட்டுட்டேன். இருக்கிற பாத்திரத்தை மீதி கழுவி வச்சுட்டேன். பார்த்தீங்கன்னா ரெண்டரை மணி ஆச்சு. கொஞ்ச நேரம் படுத்துந்துட்டு திருப்பி சாயங்காலம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் படுத்தாச்சு. இதுக்கப்புறம் நாலரை மணி ஆயிடுச்சு. இவங்களுமே கஞ்சி வாங்குறதுக்காக எழுப்பி விட்டுட்டேன். இவங்களும் கஞ்சி வாங்குறதுக்கு கிளம்பிட்டாங்க. அசை தொழுதுட்டு வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க போன பின்னாடி பார்த்தீங்கன்னா பாப்பாவுமே காலேஜ்லேருந்து வந்துட்டா. அதுக்கப்புறம் தர்பூசணி அந்த ரோஸ் மில்க் போட்டு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்துட்டு அதெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தோம். அதை முடிக்கிறதுக்கே மணி அஞ்சரை ஆயிடுச்சு. அப்போ ஜூஸ் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு இந்த கடல் பாசி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து கேரமல் கடல் பாசி செஞ்சிருந்தேன். செம்ம டேஸ்ட்டுங்க. இந்த ரெசிபி வந்து நான் வீடியோவில் போடுறேன். பச்சி மாவுமே தொழுதுட்டு வரும்போதே அரைச்சிட்டு வந்துட்டாங்க. சரி புதுசாக நம்ம ஒன்று பார்த்துட்டோம்னா அதை செய்யாம விட மாட்டோம், இன்னைக்கு பச்சி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உருளைக்கிழங்கு வெங்காயம் இது ரெண்டுமே சேர்ந்து பச்சி வந்து போட்டாச்சு. எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு நோம்பு திறக்கிறதுக்கு துவா கேட்டு உட்காந்துட்டோம். இன்னைக்கு நம்ம வீட்டில் நோம்பு திறக்கிறதுக்காக நம்ம என்ன ரெடி பண்ணோம் பார்த்தீங்கன்னா லெமன் ஜூஸ், கேரமல் கடல் பாசி செஞ்சிருந்தேன், ரோஸ் மில்க் செஞ்சிருந்தேன். ரோஸ் மில்க் வந்து தர்பூசணி, அதுக்கப்புறம் ஜம்ஜா விதை, பாதாம் பிசின் இது எல்லாமே போட்டுட்டு அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு வெங்காயம் போட்டு பச்சிலாம் செஞ்சிருந்தேன். எப்பயும் போல் பள்ளிவாசல் கஞ்சி. இதுதாங்க எனக்கு நோம்பு திறக்கிறதுக்கு. அல்ஹம்துலில்லாஹ் நல்ல முறையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நோம்பு நாலாவது நோம்பு முடிஞ்சிருச்சு. இனி வர நோம்பு எல்லாமே நல்லபடியாக வைக்கிறதுக்கு அல்லாஹ் எல்லாத்துக்கும் உடம்பு ஆரோக்கியத்தை கொடுக்கணும். இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.